அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆட்டுக்கால் பாயா செய்ய போறோம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு ஒரு குக்கர்ல சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு பத்து விசில் வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்து ஒரு பத்து முந்திரி, அரை மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் அடுப்புல வச்சு எண்ணெய் சேர்த்து சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம வேக வச்சிருக்கிற ஆட்டுக்காலை இதோட சேர்த்து மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் முந்திரி பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து பிறகு ஆட்டுக்கால் வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்புல பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு குக்கரை மூடி விசில் போட்டு இன்னொரு பத்து விசில் நல்லா வேக விடுங்க. அதுவும் டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி இலைகளை சேர்த்து இறக்குங்க. இப்போ நமக்கு ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிருச்சு. சேனலை சப்ஸ்கிரைப்.